அந்த ஆந்திராவிலே இருக்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் இருபத்தி ஓரு நாட்கள் தங்கிவிடுகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டார். மக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கு. அந்த ஊரே விழாக்குளம் போல இருக்கிறது. சிவன் கோயிலிலே அங்கே தினமும் பூஜை செய்கிறார். சந்திரமௌலீஸ்வரர் பூஜை தினமும் செய்யணும். இது அவங்க மடத்தோட நியதி. அதை ஒரு நாளும் மீறாமல் இருப்பார். அந்த சந்திரமௌலி பூஜை செய்தால்தான் உணவு உண்ணுவார். அதற்கு பிறகு உணவு சாப்பிடுவார், இல்லைன்னா சாப்பிட மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சந்நியாச தர்மம். சந்திரமௌலீஸ்வரருக்கு பூஜை செய்யணும்னா வில்வ இலை வேணும். அவர்கள் கைவசம் இருந்த வில்வ இலைகளை கொண்டு பூஜை செய்கிறார்கள். அப்புறம் வில்வ இலையும் தீர்ந்து விடுகிறது. கிராமத்து மக்களை பார்த்து காரியஸ்தர்கள்லாம் கேட்குறாங்க, இங்கே வில்வ மரம் எங்கே இருக்குது, வில்வ இலையை கொண்டாங்க. வில்வ இலை இல்லைன்னா பூஜிக்க முடியாது, மகாபெரியவர் உணவு அருந்த மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் தேடி செல்கிறார்கள். வில்வ இலையை தேடி அந்த கிராமத்து மக்கள்லாம் நாலு நான்கு திசையிலும் போய் பார்க்குறாங்க. ஒருத்தருக்கும் வில்வ மரம் தெரியலை, கிடைக்கல. எல்லாரும் வெறுங்கையோடு வர்றாங்க. காரியஸ்தருக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது. ஜமீன்தார், அங்கே உள்ள ஜமீன்தாருடைய ஏற்பாட்டின்படி ஆட்களை அனுப்புகிறார். அவர்களை தேடி பார்க்குறாங்க. வில்வ இலை வரல. அன்றைக்கு உணவு உண்ணாமலே இருந்து விடுகிறார் மகா பெரியவர். மறுநாள் காலையில பார்த்தா ஒரு கூடை நிறைய வில்வ இலை அவர் தங்கி இருந்த அந்த சத்திரத்து வாசல்ல முகப்புல வந்து ஒரு கூடை வில்வ இலைகள் இருக்கு. காரியஸ்தர் வந்து பார்க்குறாரு. ஒரு கூடை நிறைய வில்வ இலையை பார்த்துட்டு இவருக்கு உற்சாகம், சந்தோஷம் தாங்க முடியல. மகா பெரியவர் இன்னைக்கு பூஜையை சிரமம் இல்லாமல் செய்து உணவு அருந்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடையை எடுத்துக்கிட்டு போறாரு. மகா பெரியவர்கிட்ட கொடுக்குறாரு. மகா பெரியவரும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை சிறப்பாக செய்துவிட்டு உணவு உணவு உண்ணுகிறார். சரி, இன்று கிடைத்து விட்டது, நாளை என்ன ஆகும் அப்படின்னு காரியஸ்தர் யோசிக்கிறார். மறுநாள் காலையிலும் அற்புதமாக அந்த காட்சி நடக்கிறது. ஒரு கூடை நிறைய வில்வ இலைகள்.
அது அந்த சத்திரத்தின் முகப்பிலே வைக்கப்படு வைக்கப்பட்டிருக்கிறது. காரியஸ்தருக்கோ ஒன்றும் புரியவில்லை, இது எப்படி சாத்தியமாக இருக்கிறது, யாருக்குமே கிடைக்கவில்லை, ஜமீன்தார் ஆள் விட்டு தேடி பார்த்தும் கிடைக்காத இந்த வில்வத்தலங்களை யார் கொண்டாந்து வைக்கிறாங்க, இது புரியாத புதிரா இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நமக்கு வில்வ தலங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுத்துக்கொண்டு போய் மகா பெரியவரோட மகா பெரியவர் கேட்கிறார், இது யார் கொண்டு வர்றா? அவருக்கு தெரியாம இல்லை, தெரியும். ஆனாலும் அது சாதாரண மனுஷ மாதிரி சமயத்துல தனக்கு எந்த சக்தியும் இல்லாத மாதிரி இங்க அடிக்குவார். ஏன்னா அந்த செய்தவாளை பெருமைப்படுத்தணும், அதுக்காக. அப்ப காரியஸ்தர் சொல்றாரு, எனக்கு ஒன்றும் தெரியாது, வா சத்திரத்து வாசல்ல கொண்டாந்து யாரோ வைக்கிறா, ரெண்டு நாளா வச்சுக்கிட்டு இருக்கா, யாருன்னு தெரியல அப்படிங்கிறார். நாளைக்கு நீங்க இந்த கூடையை வைப்பவர் யார் என்பதை நீங்கள் மறைந்திருந்து கண்டுபிடியுங்கள் அப்படின்னு மகாபெரியவர் சொல்றாரு. அது போலவே காரியஸ்தரும் மற்றும் சிலரும் அந்த முகப்பிலே சற்று மறைவாக இருந்து கொண்டு யார் இந்த செயலை செய்கிறார்கள் அப்படின்னு வேவு பார்க்கிறாங்க. காலையில பொழுது விடியுது, இவர்களும் மறைந்து நிற்கிறார்கள். ஒரு சிறுவன் வருகிறான். அவனுடைய தோற்றம் கந்தல் வேட்டி, மேல் சட்டை இல்லை, அழுக்கான ஒரு வடிவம். கந்தல் வேட்டியோடு தலையிலே இந்த கூடையை சுமந்து கொண்டு வந்து முற்றத்திலே வைக்கிறார். வைத்த மாத்திரத்திலே இந்த மறைந்திருக்கிற அந்த காரியஸ்தர் வெளியிலே வந்து பிடித்துக் கொள்கிறார் அந்த சிறுவனை. சிறுவனை பிடித்தவுடன் அந்த சிறுவன் பயந்து போய் கத்துக்கிறான், ஐயா விட்டுடுங்க, தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேங்கிறான். இல்லையப்பா, யாருக்குமே கிடைக்காத இந்த வில்வத்தலங்களை உனக்கு கிடைச்சிருக்கு, இது யாரு கொண்டாந்து வைக்கிறான்னு பெரியவா கேட்டா, அதனாலதான் உன்னை பிடிச்சி நான் அவர்கிட்ட உன்னை காட்டணும், நீ தான் இந்த செயலை செய்து கொண்டு இருக்கிறாய், ஒரு நற்செயலை அப்படின்னு சொல்லி நீ பயப்படாத அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சிறுவன் சொல்லுகிறான், ஐயா நான் இப்ப இந்த அழுக்கு கந்தல் வேட்டியோட இருக்கேன், நான் போய் குளிச்சுட்டு நல்ல உடையை உடுத்தி கொண்டு அந்த மகானை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிறான் அந்த சிறுவன். உடனே காரியஸ்தரும் நீ கண்டிப்பா வந்துடணும் அப்படின்னு உத்தரவாதம் வாங்கிக்கிட்டு அவனை விடுறாரு. அதே போல அந்த சிறுவனும் போய் குளிச்சுட்டு ஒரு புது வேட்டியை உடுத்தி கொண்டு மேல் சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு. மகா பெரியவரோட அழைத்து கொண்டு போகிறார்கள். இந்த சிறுவன் தான் உங்களுக்கு வில்வத்தலங்களை படித்து கொண்டு வந்து கொடுக்கிறான் அப்படின்னு காரியஸ்தர் சொல்றாரு. உடனே மகா பெரியவருக்கு ஒரே மகிழ்ச்சியும் ஆச்சரியமும். எப்பா ஜமீன்தார் ஆள் விட்டு தேடுறாரு, நாலா பக்கமும் ஆள் விட்டு தேடினாங்க, வில்வத்தலம் கிடைக்கல. ஆனா உனக்கு எப்படிப்பா கிடைச்சிது அப்படின்னு மகாபெரியவர் கேட்கிறாரு. உன் பேர் என்ன, ஊர் என்ன, இதெல்லாம் விசாரிக்கிறார். ஐயா, நான் மாடு மேய்க்கும் சிறுவன், ஜமீன்தார்கிட்ட மாடு மேய்த்து கொண்டிருக்கின்றேன். நன்றாக தமிழ் பேசுகிறியே, உன் பேர் என்னப்பா அப்படிங்கிறாரு. என் பேர் புரந்தர கேசவலு, நாங்கள்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், ராமநாதபுரம் சைட்லேருந்து வந்திருக்கோம். சிறு வயதிலே வந்துட்டோம் அந்த ஊரை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு. இங்கே எனக்கு தெலுங்கு நல்லா தெரியும், தமிழும் நல்லா பேசுவேன். என்னுடைய தந்தையாரோடு சேர்ந்து நான் மாடு மேய்த்து கொண்டிருந்தேன். இளம் வயதிலே என்னுடைய தாய் இறந்து விட்டார். சமீபத்தில் தான் என் தந்தையும் இறந்தார். அப்போ நாங்கள் மாடு மேய்ச்சி கொண்டு இருக்கும்போது இந்த வில்வ மரத்தை காட்டி என்னுடைய தந்தையார் சொல்வார், இது வந்து சிவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு மரம், இந்த இலைகள் வந்து சிவ பூஜைக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவார். இங்கே இந்த கிராமத்துல இருந்து ரெண்டு மைல் தூரத்துல இருக்கு அந்த மரம். நான் தினமும் உங்களுக்காக போய் அதை பறித்து கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே மகா பெரியவர் மகிழ்ந்து போய், சரி உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படிங்கிறாரு சிவன்கிட்ட. சின்ன பிள்ளைய பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரியே ஆயிடுவார். அறிவாளியை பார்த்தா அவனுக்கு மேல அறிவாளியா மாறுவார். அதான் மகா பெரியவர். அப்ப அந்த சிறுவனை கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படிங்கிறாரு. இது வரைக்கும் ஒரு சில பேர்கிட்ட தான் இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காரு. அப்ப அந்த அந்த சிறுவன் சொல்லுகிறான், ஐயா எனக்கு வந்து ரெண்டு ஆசை இருக்குங்க அப்படிங்கிறான். ரெண்டு ஆசை இருக்குங்க அப்படிங்கிறான். சரி என்னென்ன ஆசை சொல்லு அப்படிங்கிறார். ஒன்று நான் இப்ப சொல்றேன், இன்னொன்று நீங்க ஊருக்கு போகும்போது சொல்றேன். சரி சொல்லு அப்படிங்கிறார். என்னுடைய ஆசை வந்து எனக்கு இந்த தியாகராஜருடைய கீர்த்தனைகள்லாம் நல்லா தெரியும். எங்க அப்பாவோட நான் மாடு மேய்ச்சிக்கு இருக்கும்போது எங்க அப்பாவும் பாடுவாரு, நானும் எனக்கும் சொல்லி கொடுத்தாரு, நல்லா பாடுவேன். நீங்க இங்க தங்கியிருக்க நாட்கள் முழுவதும் நான் உங்களுக்கு முன்னாடி வந்து பாடணும், நீங்க அதை கேட்கணும் அப்படிங்கிறார். பேஸ் நன்னா கேட்குறேன் அப்படிங்கிறாரு. இன்னொரு ஆசை நீங்க ஊருக்கு போகும்போது சொல்றேன் அப்படிங்கிறார். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுக்கு உத்தரவு கொடுக்குறாரு. அன்றிலிருந்து அந்த சிறுவன் வில்வத்தலங்களை கொண்டாந்து வைப்பதும், பிறகு பக்தியோடு தியாகராஜ கீர்த்தனைகளை பாடுவதும் வழக்கமாக இருந்தது. மகா பெரியவரும் ரசித்து கேட்டார். அந்த சிறுவன் இனிமையான குரலில் பாடினான். மகா பெரியவரும் அதை ரசித்து கேட்பாரு. இப்படியே இருபத்தி ஓராவது நாளும் வந்துவிட்டது. மகா பெரியவர் அந்த ஊரை விட்டு ஒரு அடுத்த ஊருக்கு கிளம்பக்கூடிய ஒரு நாளும் வந்துவிட்டது. உடனே மகாபெரியவருடைய கண்கள் எல்லாம் அந்த புரந்தர கேசவலை தேடுகிறது. கூட்டத்தில் எங்கே இருக்கிறாரா? வழி அனுப்புவதற்கு அனைத்து கிராம மக்களும் திரண்டு வந்திருக்கிறார்கள்.
அப்போ இந்த மகானுடைய கண்கள், அந்த கருணை கண்கள், அந்த புரந்தர கேசவ.